ஆலங்குடி அரசமரம் பேருந்து நிறுத்தத்தில் மது பாட்டிலை கையில் வைத்துக்கொண்டு சாலையில் அங்கும் இங்கும் நடந்து பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு ஏற்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேருந்து நிலையத்திற்கு அடுத்துள்ள அரசமரம் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர். வர்த்தக வணிக நிறுவனங்களும் அந்த பகுதியில் அதிகம் உள்ள நிலையில் அங்குள்ள டாஸ்மாக் கடைக்கு மது பிரியர்கள் மது பாட்டில்களை வாங்கி அரசமரம் பேருந்து நிலையத்திலேயே வைத்து அருந்திவிட்டு அவ்வப்போது ரகளையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அரசமரம் பேருந்து நிறுத்த பகுதிக்கு வந்த மது பிரியர் ஒருவர் கையில் பாட்டிலை வைத்துக் கொண்டு சாலையில் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டு கத்தியபடி இருந்தார். இதனால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரசமரம் பேருந்து நிறுத்தத்தில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருவதை தடுக்க அப்பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.